ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஆடி கிருத்திகை எப்படி போச்சுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எப்பயுமே வந்து ஆடி கிருத்திகைக்கு காவடி எடுப்போங்க. காவடிக்கு வந்து நம்ம எப்படி ஒரு சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோமோ அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிக்கணுங்க. காவடியை மேலேருந்து எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி கழுவிப்பாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் காவடி வந்து இப்படி தாங்க இருக்கும். நல்லெண்ணெய், பால், தேன், பன்னீர் எல்லாம் ஊற்றி வந்து காவடிக்கு வந்து இன்றைக்கி வந்து அபிஷேகம் பண்ணணுங்க. கீழே வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஊற்றி வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. நான் வந்து சைட் பை சைடு வந்து சமையல் வேலையை வந்து நான் பார்த்துப்பேன். எங்கள் வீட்டு சைடு வந்து கிருத்திகைனா கொஞ்சம் வேலை கம்மியாக தாங்க இருக்கும். ஏன்னா எங்களுக்கு வடை பாயாசம் செய்கிற பழக்கம் கிடையாது. ஆசையாக இருந்தால் வேணால் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நாங்கள் படையலில் வந்து வைக்க மாட்டோம். எப்பயுமே வந்து சாதம், 2 பொரியல் அந்த மாதிரி வச்சுருவோம். நாங்கள் வந்து எந்த கோயிலுக்கு வந்து காவடி எடுப்போம்னு பார்த்தீங்கன்னா வில்வாரணி கோயிலில் தாங்க வந்து எடுப்போம். ஆல்ரெடி நான் இப்போ சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோஸில். நாங்கள் கிருத்திகைக்கும் அந்த கோயிலுக்கு தான் போவோம். எங்கள் வீட்டு பக்கமும் அந்த கோயில் தான் இருக்கும். இவங்க வந்து காவடி எடுத்துகிட்டு வந்து நடந்தே வந்துடுவாங்க கோயிலுக்கு. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 6 to 7 கிலோமீட்டர்ஸில் வந்து இருக்கும் அந்த கோயில். இதை தான் வந்து தோள்பட்டையில் வச்சுப்பாங்கங்க. அந்த கொக்கி மாதிரி தெரியுது இல்லைங்களா, அதில் வந்து 2 கூடை இருக்கும். இந்த சைடும் அந்த சைடும் ஒரு கூடை இருக்கும். அந்த கூடையில் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து உடைக்க தேங்காய், பூ, பழம், வெத்தலை பாக்கு, எலுமிச்சை பழம், வில்வந்தழை அதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணுங்க. இந்த பூவை தான் வந்து காவடியை சுற்றி வந்து சுற்றுவாங்க. இதை வந்து ஸ்கூல் டேஸில் வச்சு விளாடுவோம் நாங்கள். இப்போ வந்து காவடி ரெடி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணேன். ஏன்னா ஈவினிங்கே வந்து கோகுலாஷ்டமிக்கும் சேர்த்து ரெடி பண்ணிடலான்னு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இது முடிச்சுட்டு படைச்சிட்டு வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பிடுவோம். இவர் வந்து காவடி எடுத்துகிட்டு நடந்தே வந்துடுவார். நாங்கள் வந்து வண்டியில் போயிட்டோம். குழந்தைங்களால் அவ்வளோ தூரம் நடக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் நாங்கள் வந்து வண்டியில் போயிட்டோம். அவர் வந்து காவடி எடுத்துக்கிட்டு ஊரில் இன்னும் சில பேர் வருவாங்க, அவங்க கூடலாம் வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கிளம்பிட்டாங்க. நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா சாதம், பருப்பு, 2 பொரியல் மட்டும்தாங்க பண்ணேன். ஏன்னா கோயிலுக்கு வந்து சீக்கிரமாக கிளம்பணும் இல்லைங்களா. இவங்க வந்து வீட்டிலேருந்து 8 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. ஸோ நிறைய ஐட்டம்லாம் பண்ண டைம் இல்லை. ஸோ 2 பொரியல் போதும்ன்ட்டு நான் அதை மட்டும் பண்ணிவிட்டு டக்குன்ட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா நேரம் ஆக ஆக அங்கே கூட்டம் அதிகமாகிடும். அதனால் வந்து கொஞ்சம் நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். இந்த முறை 8 மணிக்கெல்லாமே வீட்டில் இருந்து கிளம்பிட்டோம். இவங்க நடந்து வரத்துக்கு எப்படியும் ஒரு 1 hour மாதிரி டைம் எடுக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு தாங்க ஒரு பேட் நியூஸ் வந்தது. க்ளோஸ் ரிலேஷன் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு. ஸோ அதனால் வந்து கோகுலாஷ்டமி என்னால் இந்த முறை செய்ய முடியல. நெக்ஸ்ட்டு மந்த்து வர கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். நாங்கள் சரி கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு கோயிலாண்ட போய் வெயிட் பண்ணலான்னு நாங்கள் கிளம்பி போயிட்டோங்க. கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். ரெண்டு பக்கமும் நிறைய கடை இருந்தது. எப்பயுமே அப்படி தாங்க, இவ்வளோ தூரத்துக்கு கடை இருக்கும். இப்போ வந்து கோயிலுக்குள்ளே போயாச்சு. இவங்களும் காவடி எடுத்துகிட்டு நடந்தே வந்துட்டார். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இந்த கோயிலோட விசேஷம் என்னன்ட்டு. இந்த கோயில் தான் குன்றின் நடுவில் இருக்கும். அதாவது உச்சிலையும் இல்லாமல் கீழேயும் இல்லாமல் நடுவில் இருப்பார். இங்கே தான் முருகர். நம்ம வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டதால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா ஏறவே அங்கே வழி இருக்காது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்போ வந்து நம்ம மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லோரும் ஒரு முறை கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்துட்டீங்கன்னா திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே இந்த கோயிலுக்கு வந்து பஸ் இருக்குது. மேலே வந்தாச்சு. காவடிக்கு தனி தரிசனங்க. நாங்கள் அந்த பக்கம் போயிட்டோம். காவடியில் இருக்கிற தேங்காய், பூ, பழம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அர்ச்சனைக்கு கொடுத்துடலாங்க. அதை எடுத்துன்னு போயிட்டு கொடுக்கலான்னு போயிட்டோம். காவடியை பிரித்து பயங்கர கூட்டங்க. எப்படியோ எட்டி எட்டி சாமியை பார்த்தாச்சு. தேங்காவும் உடச்சிட்டு வந்தாச்சு. காவடியை பிரித்தாச்சுங்க. எல்லாம் முடிச்சாச்சு. உள்ள வீடியோவே எடுக்க முடியலங்க, ரொம்ப கூட்டம். இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு கீழே இறங்க போகிறோம். சரி அங்கே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு நின்று எடுத்துகிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இப்போ தான் கூட்டம் அதிகமாக ஆரம்பிக்குது. நான் குழந்தைங்கள வச்சுட்டு கூட்டத்தில் போக முடியாதுன்ட்டு நாங்கள் காலையிலேயே போயிட்டோம். இப்போ பாருங்கள் நாங்கள் வந்த இடத்துல எவ்வளோ கூட்டம், நடந்து போகவே அங்கே இடமே இல்லை. வேண்டுதல்லாம் முடிஞ்சுது. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பை பை மக்களே.